வேதம் சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாமே புதிதாயின. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் எல்லாமே புதுசா செய்வார். எனவேதான் ஏசாயாவை கொண்டு எழுதினார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றுகிறது. ஆமென். மகிமைப்படுத்தும்படி, தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, தம்முடைய நாமத்தின் பிரஸ்தாபத்திற்கென்று, தம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று அவர் தெரிந்து கொண்ட ஜனத்திற்கு தான் இந்த வார்த்தை. எனவே தான் அந்த வார்த்தை சொல்லிவிட்டு ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லிவிட்டு இருபதுல சொல், நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின், நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்துக்கு இதை செய்வேன். நான் தெரிந்து கொண்ட ஜனம். அப்போ கிறிஸ்துவுக்குள் என்னை தெரிந்து கொண்டவர் என் வாழ்க்கையில புதிய புதிய காரியங்களை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? புதிய காரியம் வரப்போகுது. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, புதிய காரியம் வரப்போகுது சொல்லுங்க. ஆமென் சொல்றீங்களா? புதிய காரியம் என்ன உங்க லைஃப்ல நடக்க போகுதுன்னு கேட்டா சொல்லுங்க, பழைய காரியம் இல்ல, புது ரசம் உண்டாக போகிறது, புதிய காரியம் உண்டாக போகிறது. ஹல்லேலூயா. இது எப்படி சாத்தியமாகும்? இது எதனால நடக்கும்? எனக்கு கிறிஸ்துவுக்குள். எபேசியர் ஒன்னாவது அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் படிங்க. அடி திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு கொண்டு, கிறிஸ்துவுக்குள் தம்மை, கிறிஸ்துவுக்குள் தம்மை. அப்ப இன்னைக்கு இந்த நாமம் நிக்குதுன்னா இந்த நாமத்தை கிறிஸ்துவுக்குள் வச்சிருக்கிறதுனாலதான் என் வாழ்க்கை நின்று கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள். ஹல்லேலூயா. புதிய காரியத்தை இந்த மாத வாக்குத்தத்தம் அதுதானே, நான் பிற்காலத்தில் மகிமைப்படுத்துவேன் என்றார். ஆமே. கானா ஒரு வீட்டுல அவர் உண்டாக்கின ரசம் பழைய ரசம் அல்ல, புது ரசம். அதனாலதான் ஏற்கனவே ஊத்தின ரசம் பாத்திரத்தை எடுக்காம புதுசா ஒரு பாத்திரத்தை செலக்ட் பண்றார். நம்ம ஊர்ல சாம்பார் குறையும் போது தண்ணி ஊத்துற தெய்வம் கிடையாது, அவர் புதுசா சிருஷ்டிக்கிற தெய்வம். எத்தனை பேர் நம்புறீங்க? புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம், புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம், புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை, ஆமென், புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு. ஆமென். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவன் அதிக மகிமைப்படுத்துகிறார். இந்த கிறிஸ்துவை விட்டு நம்மை பிரித்து விட்டால் நம்மளால நிற்க முடியாது. ஆமென். எனவே எனவேதான் ஆண்டவர் சீஷர்கள் சொல்ல, என்னில் நிலைத்திருங்கள், என்னை அல்லாமல் உங்களால ஒண்ணுமே.
ஆமா, இந்த கொடியில ஏதோ ஒரு ஏதோ ஒரு கனி, அட்லீஸ்ட் ஒரு இலை வரணும்னா கூட இந்த கொடி செடியோடு இருந்தால் மட்டும்தான். ஆமே, ஹல்லேலூயா. இன்னைக்கு என் லைஃப்ல ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதுனால மாத்திரம் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கழுவினார் இரத்தத்தால் சுகம் தந்தார், கழுவினார் இரத்தத்தாலே சுகம் தந்தார் காயத்தாலே, கழுவினார் இரத்தத்தாலே சுகம் தந்தார் காயத்தாலே, தேற்றினார் வசனத்தாலே, தேற்றினார் வசனத்தாலே, திடம் தந்தார் ஆவியாலே, எனக்கு தீட. நல்ல கைகளை தட்டி புதிய பாடல், புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி உறுதியாய் பற்றி கொண்டோம், உறுதியாய் பற்றி கொண்டோம், உம்மையே நம்பியுள்ளோம். உறுதியாய் பற்றி கொண்டோம், உம்மையே நம்பியுள்ளோம். பூரண சமாதானம், பூரண சமாதானம் புவிதனில் தருபவரே, இந்த புவிதனில் தருப. புதிய பாடல், புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி. ஆர்ப்பரிங்கள் சபையே, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆமே, ராஜாவை அதிசயமானவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, அதிசயமானவரே, ஆமே, வல்லமை உள்ள தேவா, வல்லமை உள்ள தேவா, வரங்களின் மன்னவரே, நீ வரங்களின் மன்னவரே. புதிய பாடல், புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடு. புதிய பாடல், புதிய பாடல் பாடி. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்க வைத்தவரே, உம்மை பாட வைத்தவரே ராஜா. சொல்ல, கூப்பிட்டேன் பதில் வந்தது, கூப்பிட்டேன் பதில் வந்தது, என் குறைவெல்லாம் நிறைவானது. கூப்பிட்டேன் பதில் வந்தது, குறைவெல்லாம் நிறைவானது. மகிமையின் ராஜாவர், மகிமையின் ராஜாவர், மகத்துவமானவரே, இயேசு மகத்துவமானவரே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுகிறோம். ஹல்லேலூயா. பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல், புதிய பாடல் பாடி பாடி ஹல்லேலூயா. நன்றி ராஜா, இயேசு ராஜாவே. நம்பிக்கையோடு சொல்லுங்க, மாலையில் அழுகை என்றால், மாலையில் அழுகை என்றால் காலையில் அக்களிப்பு. மாலையில் அழுகை என்றால் காலையில் அக்களிப்பு. கோபமோ ஒரு நிமிடம், அவர் கோபமோ, அவர் கிருபையோ கிருபையோ நித்தம் நித்தம், அவர் கிருபையோ. புதிய பாடல், புதிய பாடல் பாடி பாடி உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்த வந்திருக்கிறோம் அப்பா. உம்மை துதிக்க, உம் துதியை சொல்லி வர வந்தோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். ரிபல சந்தலரா. அப்படியே பாடுவோம். ஆராதிக்க வந்தோம், ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம் தூயவரே சுவையே. ஆராதிக்க ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனை. ஓ துதித்திட துதித்திட வந்தோம். ஒரு விசை கூட சத்தமா இந்த வார்த்தை சொல்லுவோம். ஆராதிக்க வந்தோம், ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம். ஹல்லேலூயா. ஆராதிக்க ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம். ஆமென்.
கர்த்தர் செய்த கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா. ஆமே. எத்தனை பேர் நன்றியோடு கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்த முடியும்? கர்த்தர் செய்த நன்மை, எனக்கு செய்த மிகப்பெரிய நன்மையே என்னை கிறிஸ்துவுக்குள்ளாய் தெரிந்தெடுத்தது. ஆமென், ஆமென், ஆமென். என்னோடு உடன்படிக்கை பண்ணி தமது இரத்தத்தினால் என்னை மீட்டெடுத்தவர், கிறிஸ்துவுக்குள் வைத்தவர், எல்லாவற்றையும் புதிதாய் சிருஷ்டிப்பார் என்று விசுவாசிக்கிறவங்க. ஆமென், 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 ஆமென். என் கர்த்தர் நல்லவர், என் கர்த்தர் நல்லவர், என் தேவன் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் வாழ்க்கையில அவர் எல்லாவற்றையும் புதிதாக்கி கொண்டே இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிங்க? பழையவைகள் ஒளிந்து போகும், எல்லாம் புதிதாகும் என்று நிச்சயம் உள்ளவர்கள். ஆமா, ரெண்டு கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகும். ஆமா, யோசேப்பின் வாழ்க்கையில ஒன்றை அனுமதித்தது. யோசேப்பே, உன்னை அழிப்பதற்கல்ல, உன் பழையவைகளை ஒழிய பண்ணி ஒரு புதிய காரியத்தை உன்னிலே சிருஷ்டிக்கத்தக்கதா, தேவ மகிமை உன்னில் வெளிப்படத்தக்கதா. சில பாதையிலே கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அன்பு உள்ளமே, ஹல்லேலூயா. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஐயோ இப்படி நடந்துச்சே என்று கவலைப்பட தேவையில்லை. இதோ புதிய காரியத்தை உனக்காய் கர்த்தர் செய்கிறார். அது இப்பொழுதே தோன்ற போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னில் அவர் புதிய காரியங்களை செய்ய போகிறார். என் கர்த்தர் நல்லவர், ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையால் ஏதுமில்லை, ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு ஆமென் சொன்னதை செய்திடும் தகப்பன்னவர் சொன்னதை செய். ரெண்டு கரங்களை உயர்த்தி நம்புவே நம்புவே.